S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட இரண்டாம் ஈத்து ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். மாடு என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன ஈத்தில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷம் வீடியோ தாங்க. திரும்ப திரும்ப சொன்னாலும் ஒரு நம்ம வந்து ஒரு மாடு வாங்குகிறோம். ஸோ அந்த டீட்டெயிலை வந்து கேட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் செலவு பண்ணிவிட்டு பைசா செலவு பண்ணி மாடு எடுக்கிறதுல தப்பு கிடையாதுங்க. ஒரு மூணு நிமிஷம் செலவு பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஆறு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஈன்றதுக்கு ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட நீங்கள் குணத்தை விசிபிளாக பார்க்கலாங்க. சும்மா சாதுவான குணம். அவங்களே ஓட்டு போனாங்க, மாட்டை சுற்றி கூட்டு வந்தாங்க, மாட்டை மடி நீவி கொடுக்குறாங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. குழந்தை குணம் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்னாலே இப்படி தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ரொம்ப சாதுவான மாடுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல கலர் பேட்ச் கொண்ட நல்ல ஒரு உயரமான வளமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. நல்ல கருப்பு சட்டையில் அருமையான பெருமாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அதுவும் இளம்பொருள், ஆறு பல்லு, இரண்டாம் ஈத்துக்கு இருக்குது. இந்த மாடு வந்து இவங்க வீட் இவங்க வீட்லேயே வளர்ந்து இப்போ தலையீத்து கறந்துட்டு இரண்டாம் ஈத்துக்கு கொடுக்குறதா மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விவசாய வீட்டை தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு இவங்களே ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்ததாக மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. இந்த இரண்டாம் ஈத்துக்கு அதை விட கூடுதல் கறவை கொடுக்கும். ஆனால் நாங்கள் பதினேழு லிட்டரு நாங்கள் சொல்லக்கூடிய விலைக்கு இந்த பதினேழு லிட்டரு கறந்தாலே போதுமானதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் திருச்சி டு குஜிலியம்பாறை ரோட்டில் பால்வாடி அப்படின்ற கிராமத்தில், அதாவது அந்த எஸ்கேபி திருமண மண்டபம்னு ஒன்று இருக்கான், அது பக்கத்துலேயே மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட லொக்கேஷன் சரியாக தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதையும் தாண்டி மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை டைரெக்டாக கால் பண்ணி பேசி மாடு சொல்கிற விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். மாடு நல்ல அருமையான உடல் அமைப்புங்க, நல்லா கம்பீரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல பால் மாடாகவும் இருக்குங்க. இது மாதிரியான மாடு நல்ல கறவை திறன் தான் கொடுக்கும், அதில் எந்த டவுட்டுமே வராது. அருமையான கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் கலர் பேட்ச் மாடுங்க. அருமையான மாடு, நல்ல நீளமான உயரமான மாடுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் மடி காம்பெல்லாம் அடித்து கூட நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பதினேழு லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்குன்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நிச்சயமாக ஒரு மாடு வாங்கினா மூணு நிமிஷம் செலவு பண்ணி வீடியோ பார்க்குறதுல தப்பு கிடையாது. நன்றி.